காளியம்மன் கோயில் முதல் வாகை மரத்தான் கோயில் வரை ஐயன் வாய்க்கால் கரையை சீரமைக்க வேண்டும், சீரமைக்க வேண்டும். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தூர்வாரு. தெற்கு ஐயன் வாய்க்கால் தூருவாரு. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, நிரப்ப வேண்டும், நிரப்ப வேண்டும், நிரப்ப வேண்டும், நிரப்ப வேண்டும். ஏரிகளில் காவிரி நீரை நிரப்ப வேண்டும், நிரப்ப வேண்டும், நிரப்ப வேண்டும். திருச்சி மாவட்டத்தில் விவசாயிகள் குறைதீர் நாள் கூட்டம் நடந்தது. இந்த கூட்டத்தில் வந்து தமிழ்நாடு ஏரி மற்றும் ஆற்றுப்பாசன விவசாய சங்கத்தினர் தர்ணா போராட்டம் பண்ணோம். 79 ஏரிகள்லேயும் வந்து காவிரி நீரை வந்து சேமித்து வைக்க வேண்டும். அடுத்தது வந்து சொசைட்டியில் பயிர்க்கடன் கொடுக்கணும், காலதாமதமாக கொடுக்கணும்னு சொல்லி கோரிக்கை வச்சு தர்ணா போராட்டம் பண்ணோம். மெயினாக இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட லால்குடி தாலுக்காவில் ஆனந்திமேடுன்னு ஒரு கிராமம் இருக்கும். அந்த கிராமத்தில் வந்து பார்த்திங்கன்னா 300 ஏக்கர் வந்து நெல் சாகுபடி செய்கிறாங்க. ஆனால் தெற்கு ஐயன் வாய்க்கால் தூர்வார கோரிக்கை வச்சு தூர் வாரவே இல்லை. அதை உடனடியாக தூர் வாரணுன்ட்டு. அதேமாரி பார்த்திங்கன்னா 20 ஆண்டுகளாக சாத்தமங்கலத்துலேருந்து ஆனந்திமேடு போகக்கூடிய அந்த தார் சாலை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மோசமாக இருக்குது. 20 ஆண்டுகளாக போடவே இல்லை. ஒரு வண்டி போச்சுன்னா இன்னொரு வண்டி வர முடியாது. ஒரு டாடா ஏஸ் போச்சுன்னா ஒரு டாடா ஏஸ் ஒதுங்கி வர்றது ரொம்ப கஷ்டம். மழை காலத்துலாம் ரொம்ப கஷ்டம். அந்த தார் சாலை அமைக்கணும்னு 2 ஆண்டுகளாக நாங்கள் கோரிக்கை வச்சுட்ருக்கோம். இது வரைக்கும் எம்எல்ஏவும் கண்டுக்கல, மாவட்ட ஆட்சியரும் கண்டுக்கல. ஆனால் இந்த மாவட்ட ஆட்சியர் சொன்னால் நேரடியாக நாங்கள் வந்து பார்க்குறோம், உடனே அதை வந்து சீரமைச்சு தரோன்னு சொல்லியிருக்காங்க. அதேமாரி ஊருக்குள்ளேயே வந்து விவசாயிகள் இடுபொருளை கொண்டு போவோம், அறுவடை பண்ண பொருளை கொண்டு வரவும் தெற்கு ஐயா வாய்க்கால் கரையில் வந்து அதை பயன்படுத்துகிறாங்க. அதை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா காளியம்மன் கோவிலேருந்து வாகை மரத்தான் கோயில் வரை அந்த ஐயன் வாய்க்காலில் தெற்கு கரையில் அந்த ரோடை போட்டு கொடுக்கணும். அது வந்து விவசாயிகள் பயன்படுத்தக்கூடிய ரோடு, அந்த ரோடை போட்டு கொடுக்கணும் அந்த கோரிக்கை வச்சாங்க. அதேமாரி வந்து நம்ம இந்த மாவட்டத்தில் வந்து பொன்னணியார் டேம் இருக்குல்ல, அந்த பொன்னணியார் டேமுக்கு வந்து லிஃப்ட் இரிகேஷன் மூலமாக காவிரி நீரை கொள்ளிடத்தில் போகக்கூடிய வீணாக போகக்கூடிய காவிரி நீரை அந்த பொன்னணியார் டேமில் கொண்டு வந்தால் அங்கே ஒரு 2000 ஏக்கர் வந்து பாசன வசதி பெறும். அதை கொண்டு வரணும்னு நீண்ட நாள் கோரிக்கை. அந்த கோரிக்கையை இந்த மாவட்ட ஆட்சியர்கிட்ட வச்சுருக்கோம். ஏன்னா ஏற்கனவே லிஃப்ட் இரிகேஷன் சரபங்காவில் பயன்படுத்தியிருக்காங்க, கொண்டு வந்திருக்காங்க எடப்பாடி முதலமைச்சராக இருக்கும்போது. அதே மாதிரி அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துலையும் அதை கொண்டு வந்திருக்காங்க. லிஃப்ட் இரிகேஷனுங்கிறது ஒரு புதிய இது கிடையாது. அதனால் லிஃப்ட் இரிகேஷன் மூலமாக பொன்னணியார் டேமுக்கு காவிரி உபரி நீரை கொண்டு வந்தால் இந்த மாவட்டத்தில் அங்கே வந்து ஒரு 3000 ஏக்கர் வந்து நெல் சாகுபடி செய்யலாம், பாசன வசதி பெறும், குடிநீருக்கும் வந்து பஞ்சம் இல்லாமல் இருக்கும். அதனால் வந்து அதை செய்யணும், அதை நிதி பெற்று அந்த கோரிக்கையை நிறைவேற்றி தரணும்னு நாங்கள் கோரிக்கை வச்சோம். அதனால் அதன் மீது நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லி மாவட்ட ஆட்சியர் சொல்லியிருக்காரு. அதனால் தமிழக முதலமைச்சரும் அந்த கோரிக்கை வைப்பது இந்த லிஃப்ட் இரிகேஷனை பொன்னணியார் டேம் கொண்டு வந்து கடலுக்கு வீணாக போகும் அந்த காவிரி நீரை சேமித்து வைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறோம். எனது பேர் விஸ்வநாதன், மாநில தலைவர், தமிழ்நாடு ஏரி மற்றும் ஆற்று பாசன விவசாயிகள்.
இப்போ ஆட்சியருடைய பதில் திருப்திகரமாக இருக்குது. கண்டிப்பாக செய்வாருங்கிற நம்பிக்கை எங்களுக்கு திருச்சி மாவட்ட ஆட்சியர் மேலே இருக்குது அப்படிங்கிறத வந்து இந்த பேட்டியின் மூலமாக நான் தெரிவித்துக்கிறேன்.